அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எந்த காலத்திலுமே என்ன முதல்வராக்குங்கன்னு நான் சொல்லலையே. 10 தோல்வி Palaniswami, bye bye, good bye, இதெல்லாம் நம்ம சேர்ந்து இருந்தா பேச முடியாது. தமிழ்நாட்டுல பாஜக இருக்கிற இடம் காணாம போயிடும் இந்த 2026 தேர்தல். அண்ணன் எடப்பாடி பழனிசாமியை கொண்டு போய் ஒரு உள்துறை அமைச்சர் நீங்க தான் என்டிஏ தலைவர் சொன்னா நாடு சிரிக்குதுல சார். அப்படிப்பட்ட மோடியோட இதே கனி அண்ணாமலை, அப்படிப்பட்ட அண்ணாமலையே நீங்க தூரத்துக்கு போட்டுட்டீங்கன்னா நாங்கெல்லாம் ஏமாத்துறோம் சார்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
முன்னாள் முதலமைச்சர் அதிமுகவின் தொண்டர் உரிமை மீட்பு குழுவின் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் அவர்கள் மாநாடு அறிவிச்சிருக்காங்க மதுரையில். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தவெக தலைவர் விஜயும் மதுரையில் மாநாடு அறிவிச்சிருக்காரு. இந்த அரசியல் நகர்வுகள் எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க? எல்லாருடைய கவனமும் தென் மாவட்டங்களை நோக்கி நகர்கிறதே.
இல்லை, உங்களுக்கு தென் மாவட்ட மக்களோட கணிப்பு தான் கடைசியில் நிரந்தரமான கணிப்பு. வட மாவட்டங்களில் பிரியும் ஓட்டுகள். தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஒரு பக்கம் சாயம், தெற்கே சாயம் வடக்கு தூக்குன மாதிரி அங்கே வந்து ஒரே ஒரே இதாக சாயிற ஒரு இடமான இடம் தென் மாவட்டம். ரெண்டாவது, இன்னைக்கு தவெக தலைவர் அறிவிச்சிருக்கிறது வந்து அவர் அவருடைய கட்சியோட மாநாட்டை நடத்துகிறாரு. அதில் ஒன்றும் தவறு இல்லை, வாழ்த்துக்கள் தான். அதில் ஒன்றும் நாங்கள் இல்லை. எங்களுடைய செப்டம்பர் 4 அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நடத்தக்கூடிய மாநாடு. அது அண்ணன் இங்கே சொன்ன வார்த்தைகளை பார்த்தாலே புரிஞ்சிருப்பீங்க. தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைஞ்சு செய்கிறது.
அன்னைக்கு பேட்டிலேயே விஜய்க்கு தார்மீக ஆதரவு இருக்கும்னு வேற சொல்லியிருந்தாரு.
ஆமாம், வளர்ற இளைய சமுதாயத்துக்கு எப்பவுமே ஆதரவு கொடுக்கறதுல தப்பு இல்லையே.
அப்போ தவெகவோட ஓபிஎஸ் கூட்டணி அமைக்கிறாரான்ற கேள்வி இயல்பா வருது.
அமைச்சா என்ன தப்பு இருக்கு? ஒன்றும் இல்லையே. இதில் ஒன்றும் தவறு இல்லையே. ஏன்னா 2011 புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சிக்கு வரணும், இந்த திமுக ஆட்சியை அகற்றணும்னு சொல்லி அன்னைக்கு நடிகராக இருந்த விஜய் அவங்க அப்பா மக்கள் நல இயக்கம்ங்கிறதுக்காக அரும்பாடுபட்டாங்க. அதில் ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது. புரட்சி தலைவி அம்மா ஆட்சிக்கு வரணுங்கிறது ஆனால் உழைச்சாங்க. இப்போ அவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது அதை தார்மீக ஆதரவு கொடுக்கறதுனால அன்றைய கழகத்தின் பொருளாளராக அம்மா கூட இருந்தவர், நிதியமைச்சராக இருந்தவர், பல இதில் இருந்தவர், அம்மாவின் அடுத்த அரியணையில் உட்கார்ந்தவர், அம்மாவால் சுட்டி காட்டப்பட்டவர். அதனால அவர் அந்த தார்மீக ஆதரவு கொடுக்கணுங்கிறது கட்டாயத்தின் அடிப்படை தானே. இப்போ நமக்கு 2011க்கு அவங்க அப்பா வந்து ஊர் ஊராக வந்து எல்லா இடமும் பிரச்சாரம் பண்ணார். நடிகர் விஜய் ஆதரவு தெரிவித்தார். ஏன்னா நாங்களே இப்போ நாகர்கோவில் தொகுதியில் அவங்க அப்பாங்கெல்லாம் வந்து வரவேற்பு கொடுத்து பிரச்சாரத்தை ஏற்பாடு பண்ணது. அதில் நின்று நடத்தினவனே நான் தான். அந்த தொகுதி எம்எல்ஏக்காக பிரச்சாரத்துக்கு வந்தார். அதனால அது ஒரு வரவேற்கத்தக்கது தானே.
ஓகே. இப்போ ஆனால் ஓபிஎஸ் மாநாடு அறிவித்திருப்பது வந்து அவருக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு அப்படின்னு சில பேர் சொல்றாங்க.
கடைசி வாய்ப்பு இல்லை. 2026 அரசியல் அடித்தளத்துக்கு, தமிழகத்தின் எதிர்காலத்திற்கு போடக்கூடிய முதல் பிள்ளையார் சுழி.
இதுதான் அரசியலோட ஆட்டமே ஆரம்பம்.
எப்படி இல்ல, இதுக்கு முன்னாடி அவர் ஒரு பிரஸ் மீட்ல ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தார். உள்துறை அமைச்சர் வந்தப்ப பார்க்க முடியல, இல்ல அவர் வந்து என்டிஏல இருக்காருங்கிறத குறிப்பிட்டு சொல்லலைன்னு பல விஷயங்கள் இருந்தது. அதுல எங்களுக்கு ஒரு வருத்தம் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
கண்டிப்பா. ஆமா
அப்படி அவர் சொன்னதுக்கு அப்புறம் கூட இன்னும் பாஜக மேலிடத்தில் இருந்தோ எந்த ஒரு சிக்னலும் உங்களுக்கு பாசிட்டிவா வரலையே.
சார், பாஜக வந்து 2026 தேர்தலை பற்றி அவங்களுக்கு கவலையே கிடையாது சார். அவங்களுக்கு ஏதோ ஒரு கட்சி கூடால ஏறணும், 4 சீட்டு 5 சீட்டை கிடைக்கிறதுக்கு அந்த பண்ணிக்கிடணுங்கிறது தான் அவங்களோட ஏம். திமுக பின்னாடி ஏற்ற மாட்டாங்க, அவங்க லக்கேஜ் ஃபுல்லாயிட்டு. அதனால அடுத்தது இருக்கிறது அண்ணா திமுகவை பிளவுபட்டு வச்சுருக்காங்க. இதில் ஏதோ ஒரு பார்ட்டி கூடால ஏறணும். இப்போ அவங்க நிர்வாகிகள்லாம் வச்சுட்டு எடப்பாடி பழனிசாமி நிர்வாகிகள் எல்லாம் கையில் வச்சிருக்கிறதுனால அந்த வண்டியில் ஏறிக்கிட்டாங்க. ஆனால் நாங்களும் கூடால இருக்கோம்னு சொல்றதுனால இப்போ எங்களுக்கு அதை விமர்சனம் பண்ண முடியல. அண்ணன் செப்டம்பர் 4க்குள்ள என்ன முடிவு எடுக்கணுங்கிறது அண்ணன் ஒரு முடிவு எடுத்து வெளியில வரும்போது இதற்குரிய விமர்சனங்கள் வெளியில வரும்.
மாநாட்டுக்கு முன்னாடியே முடிவு எடுத்துருவாரா?
முடிவு எடுத்ததுனால தானே மாநாடு நடத்துவார். நம்ம மாநாட்டில் போய் நடத்தணும்னா அவர் ஒரு முடிவு எடுத்தால் தானே 4ஆம் தேதி ஒரு மாநாடை நடத்த முடியும். அப்போ தானே தொண்டர்கள் எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு வருவாங்க. அது அந்த ஒரு 45 நாள் கெடு கொடுத்துருக்காருன்னு வச்சிருக்கோம். அது பாஜகவோ இல்லை மனம் மாற வேண்டும் அண்ணன் எடப்பாடி பழனிசாமிக்காகவோ யாருக்கோ ஒருத்தருக்கு அவர் வந்து ஒரு கெடு வச்சிருக்காரு, ஒரு புள்ளி பாயிண்ட் வச்சிருக்காரு.
ஏன் அவங்க வந்து இப்போ என்னதான் அதிமுகவோட இன்னைக்கு பிஜேபி கூட்டணி வச்சாலும் தென் மாவட்டங்கள்னு வரும்போது ஓபிஎஸ், டிடிவி போன்றவர்களை தவிர்த்துட்டு அவங்க அரசியல் பண்ண முடியாது. அது இருந்தும் ஏன் ஓபிஎஸ்க்கான முக்கியத்துவம் இல்லாம இருக்கு?
சார், ஓபிஎஸ் நீங்கள் வந்து அவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை நீங்கள் வந்து வெறும் தென் மாவட்டம் மட்டும் பார்க்காதீங்க, தமிழ்நாடு முழுக்க அவர் வந்து அம்மாவால் அறிமுகப்படுத்தப்பட்டவர். நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு வேணாலும் போங்க, கிருஷ்ணகிரிக்கு கூட போங்க, அம்மாவால் காட்டப்பட்ட அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை புறந்தள்ளி விட்டாருன்னு சொல்லும்போது அது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெருத்த அடி. அதை வந்து ஊக்குவிக்கிறாங்க பாஜகன்னு சொன்னால் படுபாதாளத்தில் பாஜக போயிடும். நல்லா புரிஞ்சுடுங்க. அண்ணன் ஓபிஎஸ், இப்போ அண்ணன் டிடிவி தினகரன் வந்து அவர் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சிட்டார். அவர் அவருடைய கொள்கைக்கோ கோட்பாட்டுக்கோ அவர் வந்து என்ன செய்யணுமோ அது அவருடைய கட்டுப்பாடு, அது நாங்கள் இது இல்லை. ஆனால் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நடத்துகிற இந்த உரிமை மீட்பு போராட்டம் புரட்சி தலைவர் வகுத்த விதி. நாளைக்கு அடிமட்ட தொண்டனும் பொதுச் செயலாளருங்கிற அதிகாரத்துக்கு வரக்கூடிய ஒரு தலைவர் வகுத்த விதி. அதை வந்து நீங்கள் தலைமை கழக நிர்வாகியாக இருக்கணும், 10 பேர் முன்மொழியணும், 10 மாவட்ட செயலர் வழிமொழியணும்னா பணத்தால் விலை கொடுத்து வாங்கப்பட்டு அந்த பதவி வந்து நாளைக்கு 10ஓட 11 ஆயிரங்கிறதுனால தான் அண்ணன் இந்த சூழ்நிலைக்கு வராரு. மற்ற எந்த நிர்பந்தமும் அவர் பண்ணலை. அந்த விதியை மாற்றி சதி பண்ணாங்க. அவ்வளோ தூரம் ஆளுமைமிக்க தலைவர் ஒரு தேர்தலே வச்சுட்டு போயிடலாமே, கட்சி தேர்தலே நடத்திட்டு போயிடலாமே. அதுதான் தொண்டர்களுடைய எண்ணம்.
அது எதுக்கு பயப்படணும்? நிர்வாகிகளை விலை கொடுத்து வாங்கி அவரால் நிர்வாகிகளை எந்த மாவட்டத்திலையும் மாற்ற முடியாம நிர்வாகிகளுக்குள்ளேயே சண்டை நடக்குது. உள்ள நான் 2-3 பிரிவா இருக்கான வெளியே தெரியல, ஏன்னா எதிர்கட்சி பீரியட். இதே ஆளுங்கட்சியா இருந்தால் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நல்லா புரிஞ்சது.
இன்னைக்கு பிரச்சார பயணம் போறாரு, போற இடத்துல எல்லாம் மக்கள் வெள்ளம் அவ்வளவு பெருசா இருக்கு.
இந்த பக்கம் 16 எம்எல்ஏ வெற்றி பெற்ற இடத்துல போறாரு, அந்த பக்கம் 10 எம்எல்ஏ வெற்றி பெற்ற இடத்துல போறாரு. இனி அடுத்தால 10 மாவட்டத்தில் வெற்றி பெறாத 10 மாவட்டம் இருக்கு, அதெல்லாம் நீங்கள் கால்குலேஷன் பண்ணணும். பிறகு அந்த மாற்றங்கள்லாம் மாறும். இப்போதைக்கு நம்ம வந்து இப்போ என்டிஏல அவரை தலைவர்னு சொல்லிட்டாங்க.
இந்த மக்கள் ஆதரவு அவருக்கு இருக்கு.
இப்போ அண்ணன் வந்து அண்ணன் என்டிஏல நாங்களும் பயணிக்கிறோம், வெளியில வரல. அப்போ அந்த என்டிஏக்கு தலைவராக இருக்கிறவரை நம்ம விமர்சிக்க முடியாது. அதனால அதை கடந்து போக வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம். அண்ணன் ஒரு முடிவெடுத்து வரும்போது செப்டம்பர் 4ஆம் தேதி அந்த விமர்சனங்கள் எப்படி இருக்கும், இல்லை அரவணைப்பாக இருக்குமாங்கிறது அன்னைக்கு தெரியும்.
நீங்க இவ்வளவு தூரம் வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து பாஜக தலைமைக்கு ரொம்ப நெருக்கமா இருந்தாரு, ஒரு விசுவாசமா இருந்தாரு அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு அவங்க வந்து அவங்களுக்கு வேற ஒரு வாய்ப்பு உருவானதும் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு பாக்குறீங்களா?
சார், நான் இன்னைக்கும் சொல்கிறேன், இந்திய நாட்டின் பிரதமர், பாரத பிரதமர் மோடி அவருக்கு மேலே உரிய மரியாதை வச்சிருக்கார் அண்ணா, மரியாதை, நம்பிக்கை அவர் மேலே. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உடைய நட்பு ரீதியாக எப்படி வச்சுருந்தாங்களோ அதே மாதிரி, ஏன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, பாரத பிரதமர் மோடி வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இல்லத்தை தெரிய வந்தாங்க. அந்த மாதிரி ஒரு நட்பை புரட்சி தலைவி அம்மா எப்படி வச்சுருந்தாங்களோ அதே போல் இன்னைக்கு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அவர் பாரத பிரதமர் மோடி மேலே வச்சுருக்காங்க. ஆனால் அந்த இயக்கத்தில் பல தலைவர்கள் இருக்காங்க. அவங்க தன்னோட இயக்கத்தை எப்படி நம்ம வழி நடத்தலாம், எப்படி ஒரு கட்சியை அழிக்கலாம், பிளவுபட்ட கட்சியை ஒரு கட்சியை எப்படி பிளவுபடுத்தலாம்ங்கிறது அந்த ரெண்டாம் கட்ட தலைவர்களோட யூகங்கள். அதை வந்து அண்ணன் கண்டிக்க தான் செய்வார், கண்டிச்சிட்டார். இப்போ அமித்ஷாவே சொன்னார்னா அமித்ஷா சொல்லிட்டாருன்னு ஒன்றும் பயப்படலையா, அமித்ஷா செஞ்சது கண்டனத்துக்குரியதுன்ட்டார். நல்லா புரிஞ்சுருங்க. இன்னைக்கு வரைக்கும் பாஜகவோட தலைவர் நம்ம அண்ணன் நயினார் நாகேந்திரன் அண்ணன் இன்னைக்கு வரைக்கும் கழக ஒருங்கிணைப்பாளராக இருக்கிற அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை 3 முறை முதல்வராக இருந்தவர், அம்மா கூட பயணித்தவர். அவரை வந்து இன்னைக்கு மரியாதை நிமித்தமாக சந்திச்சு ஒரு சால்வை கூட போடுற அளவுக்கு இல்லை. அப்போ அந்த பாஜக நாங்கள் எப்படி ஏற்றுக்கிட முடியும்? நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அறையில் போய் பார்க்கறதும் பேசுறதும் நடக்கிறதும் செய்கிறீங்க. அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை நீங்கள் பாஜக தலைவர் ஆயிட்டீங்கன்னு சொல்லி இது வரைக்கும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களோட இல்லத்தை தேடி போய் ஒரு சால்வை போடவோ ஒரு மரியாதை நிமித்தமாக சந்திச்சு பேசவோ செய்யலை. ஏதோ கல்யாண வீட்டில் பின்னாடி போகும்போது காரில் ஏறி போயிட்டு அது வந்து சரிப்படாதெல்லாம். அது வந்து சரி, அந்த அந்த பாஜகவை நாங்கள் வெறுக்கிறோம்.
வேணான்ற முடிவுக்கு வந்துட்டாங்களா அப்போ?
அந்த அதாவது சார், ஒரு இப்போ பாஜகவே நீங்கள் வந்து எந்த இயக்கத்தோட இருக்குன்னு நினைக்கிறீங்க? திராவிட இயக்கத்துல தான் இருக்குது. நயினார் நாகேந்திரனோட வழிமுறை என்னது? திராவிட இயக்கம். அவரை போய் நீங்க போய் எப்படி நீங்க பாஜக தலைவர் ஆக்கி வச்சிருக்கீங்க? நல்லா புரிஞ்சுடுங்க. அவர் அந்த திராவிட இயக்கத்தின் வழிபாடியில தான் நடத்துவார். கூட்டத்தை எப்படி சேர்க்கலாம், எப்படி காசு கொடுத்தா கூட்டத்தை கொண்டு வரலாம்,
இல்ல, அது அவங்க கட்சிக்கான பிரச்சனை. பட் ஆனா
அவங்க கட்சிக்கார பிரச்சனை தான். ஆனா எங்க கட்சிக்குள்ள நுழையும் போது நாங்க அதுல விமர்சிக்க வேண்டிய கட்டாயத்துக்குள்ள வரோம்ல.
உங்களை என்ன பண்ணார் அவரு?
ஒரு சார், என்டிஏ கூட்டணியில இருக்கிறோம்னா நீங்க முதல்ல இந்த என்டிஏ கூட்டணியில இருக்கிறவங்களாம் மரியாதை நிமித்தமா சந்திச்சு பேசியிருக்கணும். ஒரு மாநில தலைவராக இருக்கும்போது அண்ணாமலை அதை செஞ்சார், வந்தாரு, பார்த்தாரு, எல்லாம் பேசினாரு. இவர் செய்யலையே. ஓபிஎஸ் தானே பார்த்துக்கலாம் ஆன்னு சொல்லி போனா அது எப்படி நாங்க தொண்டர்களை ஏற்றுக்கிட முடியும்? நீங்க இந்த கட்சியில இருந்து ஒரு அமைச்சராக இருந்து போனவர், அதிமுகல ஒரு அமைச்சராக இருந்து நீங்க வெளியே போனவர், நாங்க எப்படி அதை அந்த பாஜகவை ஏற்றுக்கிட முடியும்? இன்னைக்கு வரைக்கும் அவர் ஓபிஎஸ் எங்க கூட தான் இருக்காருன்னு சொல்லிக்கிடுவார்.
இப்ப நயினார்
அதை வந்து நீங்க ஒரு அவரை வந்து நேரடியாக அவரோட இல்லத்துல போயோ அவர் இருக்கிற இடத்துல போயோ மரியாதை நிமித்தமா ஒரு இந்த பாஜக தலைவர் இது வரைக்கும் சந்திச்சிருக்காரா?
இல்ல நயினார் நாகேஷ்,
அதனாலதான் தொண்டர்கள் எல்லாருமே வந்து இந்த பாஜகவோட நம்ம பயணிக்க வேண்டாம், எடப்பாடி பழனிசாமியை நம்பி பாதாளத்துக்குள்ள போகும்போது நம்மளை அதை ஓரம் கட்டுறாங்க, நாளைக்கு நம்மளை வந்து 4 சீட்டு 5 சீட்டு தாரேன், நீங்க பலாப்பழத்தை பிடிச்சிட்டு நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டா எவ்வளோ பெரிய அசிங்கம், அவமானம். ஈரோடு கிழக்கு தொகுதி, அது மாதிரி நாடாளுமன்ற தேர்தல், அப்புறம் 2026 ஆனது நம்மளுடைய ஒவ்வொரு தொண்டருக்கும் அடிமட்ட உரிமையான தேர்தல். இந்த தேர்தலில் போய் பாஜகவுக்கு ஓட்டு போட்டு பாஜக பெர்சன்டேஜ் ஏற்ற போவோமா? எந்த தொண்டனும் போட மாட்டோம். அந்த ஓட்டு போடாம கூட தவிர்ப்போமா ஒழிய ரெட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமிகிட்ட மீண்டும் கொடுத்துக்கிட்டு பாஜக நிறைய தொகுதிகளை வாங்கிட்டு தன்னை நிலைநிறுத்தலாம்னு நினைச்சா எந்த உணர்வுள்ள தொண்டனும் பாஜக தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போட மாட்டோம். அதிமுகவோட ஓட்டு போடலைனாலே பாஜக 2% 3%க்குள்ள போயிடும்.
உங்களுக்கு வேற என்ன வாய்ப்பு இருக்கு சார் என்டிஏ தவிர?
மக்கள் இருக்காங்க சார், மக்கள் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்க. அண்ணனை வந்து நீதி கேட்டு நெடும்பயணம் வரும்போது ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் இந்த மாநாடுகள்லையும் வரும்போது மக்களும் தொண்டர்களும் ஆதரவு கரம் நீட்டுவாங்க. அதிமுக ஓபிஎஸ் அணின்னு பிரிவுபடும். அந்த பிரிவு அதை வச்சு அண்ணன் வந்து களத்தில் இருக்கார். இப்பவுமே ஒரு சில சலசலப்பு சார். இப்போ எனக்கிட்டே வந்து ஒரு முன்னாள் எம்எல்ஏ இந்த இது முடிஞ்ச உடனே என்கிட்ட பேசுறாரு. முன்னாள் எம்எல்ஏ இப்போ அவர் அங்கே இருக்கிறவர், அதிமுக எடப்பாடி அணியில் இருக்கிறவரே வச்சிருங்களா.
அதிமுக இருக்காரா?
நாங்கள் ஓபிஎஸ் அணி தான் நாங்கள் சொல்லுவோம். இந்த உரிமை மீட்புக்குழு எங்களுடைய அணி ஓபிஎஸ் அண்ணா அணி, அங்கே எடப்பாடி அண்ணா அணி. எடப்பாடி அண்ணா அணியில் இருக்கிறவரே ஒருத்தர் என்கிட்ட பேசினாரு, அண்ணன் வெளியில பாஜக விட்டு போயிட்டாருன்னா நம்ம சீனாயிருவோமனே, தென் மாவட்டத்தில் வாங்க. அந்த ஒரு பிரச்சனை தான் இருக்கு.
தென் மாவட்டத்தில் ஓட்டு கிடைக்காதுங்கிறாரு. நல்லா புரிஞ்சுனுங்க. எம்எல்ஏ கேண்டிடேட் வாங்கினா அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் வெளியில போயிட்டா, என்டிஏ விட்டு வெளியில போனா இந்த பாஜகவையும் அண்ணன் எடப்பாடி பழனிசாமியை நம்பி ஓட்டு போட யாரும் இல்லை. நீங்க நல்லா புரிஞ்சுனுங்க. எனக்கு தெரிஞ்ச அடுத்த ஒரு தகவல் நான் சொல்றேன். நடிகர் விஜய் 25ஆம் தேதி ஆகஸ்ட் 25 மறைந்த நடிகர் கேப்டன் அவர்களோட பிறந்த நாள் அன்னைக்கு இதான் அந்த மாநாடு வைக்கிறார் மதுரையில். எனக்கு தெரிஞ்சு தேமுதிமுகவும் நடிகர் விஜயும் அன்னைக்கு கூட்டணி பேசி அதே மாநாட்டில் சேர்றாங்கன்னு நினைக்கிறேன் தகவல். அப்படி வரும்போது உங்களுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு வந்து எடப்பாடி பழனிசாமி பாஜக மேல ஒரு எதிர்ப்பலை வந்துடும். அது நல்லா புரிஞ்சுருங்க. அடுத்த செப்டம்பர் 4 அண்ணன் ஓபிஎஸ் வைக்கிறாரு. இது வந்து தமிழ்நாடு முழுவதும் பரபரப்பான பேச்சுக்குள்ளப்பட்டு இப்பவுமே ஆட தொடங்கிட்டாங்க சார். அண்ணன் ஒரு நாள் அன்னைக்கு அந்த மீட்டிங்கை போட்டுட்டு செப்டம்பர் 4 மாநாடு அன்னைக்கு முடிவு வெளியில வரும், தொண்டர்கள் நீங்க விருப்பப்பட்ட முடிவுக்கு வரும்னு சொல்லும் போது இன்னைக்கு அங்கங்க ஓட தொடங்கிட்டாங்க. இப்போ அல்லாடுது, டெல்லியில இருந்து தமிழ்நாடு வரைக்கும் அல்லாடுது. தென் மாவட்டத்தில் இருக்க ஒரு சில தலைவர்கள் எல்லாம் அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் இந்த முடிவு எடுத்தா நம்ம சீன் ஆயிடுவோம் அப்படிங்கிறதுக்காக பழைய மாதிரி எப்படி தர்மயுத்த முத பார்ட்டி இருக்கும்போது ஒரு சில ஆட்கள் வந்து வேலுமணி தங்கமணி இவங்கெல்லாம் வந்து அண்ணன் நீங்கள் நம்ம எல்லாம் இணைஞ்சிருவோம்னு சொல்ற மாதிரி இப்போ தென் மாவட்டத்தில் ஒரு 10-20 முன்னாள் எம்எல்ஏக்கள் அமைச்சர்கள் எல்லாம் திட்டம் போட்டு அண்ணனை போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வட்டம் போட்டு திட்டம் போட்டு நடிக்கிறதுக்காகவோ இல்லை இந்த வளையத்தை போடுறதுக்காகவோ ஒரு சில ஆட்கள் திட்டம் போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அண்ணன் இதில் உஷாரா இருப்பார். பழைய மாதிரி யாரையும் நம்பி விட்டுட்டு போக மாட்டார். அது யாரா இருக்கட்டும், முன்னாள் அமைச்சராக இருக்கட்டும், முன்னாள் எம்எல்ஏ இருக்கட்டும், எந்த விஷயத்திலையும் தன்னுடைய இடத்தை இந்த இடத்த விட்டு கொடுக்க மாட்டார்.
எடப்பாடிக்கு நீங்க பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை வரும் இல்லையா? நீங்க என்டிஏக்குள்ள போனாலும் எடப்பாடியை சிஎம் கேண்டிடேட்டா ஏற்றுக்கொண்ட நிலைமை வரும் சார்.
நாங்கள் அதனால தானே சார் வெளியில வாங்கன்னு சொல்றோம். நாங்கள் எப்படி போய் சொல்ல முடியும்? போடியில் இப்போ அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் நிற்கிறாருங்க. முதல்ல எந்த சின்னத்தில் நிற்பார், அது கேள்வி. அந்த சின்னம் ரெட்டையில சின்னமாக இருந்தால் வேஃபா ஃபிமாம்ல கையெழுத்து யார் போடுவா, ரெண்டாவது கேள்வி. மூணாவது, அந்த தொகுதியில் இவர் போய் நிற்கும் போது எடப்பாடி பழனிசாமி அவர் போய் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்காக அண்ணன் ஓபிஎஸ் புகழ்ந்து அங்கே பேசி ஓட்டு கேட்கணும், வருவாரா?
பிரச்சாரம் பண்ணுவாரா?
இல்லை அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி வந்து நல்லவர் வல்லவருன்னு போய் சொல்லி ஓட்டு கேட்க போவாரா? அணிகள் இணைந்தாலும் மனங்கள் இணையவே கண்டிப்பாக இணையாது. ஏன்னா இது வந்து 3 வருஷம் கேப்பு.
பல பல பிரச்சனைகள் இருக்கு, உள் பிரச்சனைகள் இருக்கு, பதவி சண்டைகள் இருக்கு. கீழே இது வந்து மேல் மட்டத்தில் சொல்றேன். இப்போ கீழ் மட்டத்தில் நீங்கள் உள்ளே போகும்போது அண்ணன் ஓபிஎஸ் சார்ந்து இருக்கிறவங்க உள்ளே போகும்போது இவங்களுக்கு பதவி கொடுக்க மாட்டான், பதவி கொடுத்தா போஸ்டில் போட மாட்டான், சீட்டு கொடுக்க விடாம தடசம் பண்ணும், அப்படி சீட்டு கொடுத்தா அவனை எப்படி தோக்கடிக்கலாம்னு நினைப்பாங்க. இதை விட மான மரியாதையோட நம்ம வெளியில உட்காந்துக்கலாங்கிறதா தொண்டர்களுடைய கோரிக்கை.
எடப்பாடியை சிஎம் கேண்டிடேட்டா ஏத்துக்கிறதுலே உங்களுக்கு தயக்கம் இருக்கு. விஜய் எப்படி ஏத்துப்பாரு? 3 முறை முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர்.
அதாவது நீங்க நல்லா புரிஞ்சுங்க, எடப்பாடி பழனிசாமி வந்து தன்னை முதல்வராக்கி தன்னை தான் முதல்வர் ங்கிறத முடிவுல கூட்டணி பேசுறாரு. ரெண்டாவது இறங்கி வந்தாருன்னு சொன்னாங்க, எனக்கு தெரியாது. 2.5 வருஷம் நீங்க 2.5 வருஷம் நாங்கன்னு கூட பேசி பார்த்தாங்க. அப்போ கூட அவர் தவெக தலைவர் விஜய் வந்து அதிமுக ஒன்றிணைந்து வந்தால் நான் சேர்த்துக்கிடுவேன், உங்களை மட்டும் தனியாக சேர்த்துக்கிட முடியாது, அது நீங்கள் டக்குன்னு பாஜக பின்னாடி போகிற ஆளுன்னு சொல்லி இருக்கிறதுனால இவங்க பாஜக பக்கம் முன்னாடி வந்துட்டாங்கிறது அறிந்த தகவல். அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எந்த காலத்திலையுமே என்ன முதல்வராக்குங்கன்னு நான் சொல்லலையே. அப்படி ஆக்கணும்னு நினைச்சிருந்தா 11 எம்எல்ஏக்களை ட்ரம்ப் கார்டு மாதிரி வச்சிருந்தா பாருங்க. எடப்பாடி பழனிசாமி 4 ஆண்டு காலம் ஆட்சி செய்த 4 ஆண்டு காலம் அப்பவுமே அவர் புட்டப் பண்ணி அவங்க பையன் மத்திய மந்திரியை வாங்கி கொடுத்துருப்பாரு. எம்பியா இருந்து டெல்லியை கையில வச்சுட்டு 2 வருஷம் அவர் இருந்தாச்சுங்க, 2 வருஷம் நான் இருக்கிறேன்னு சொல்லி அந்த 11 எம்எல்ஏக்கள் அந்த டைம்ல கூட 10 எம்எல்ஏக்கள் வர்றதுக்கு தயாரா இருந்தாங்க. எங்களுக்கு தெரியும். அவர் நினைச்சிருந்த ஒரு 10-25 எம்எல்ஏக்களை கையில வச்சுக்கிட்டு இன்னும் 2 வருஷம் முதல்வராக உட்காரலாம். அவர் தான் நான் என்னைக்குமே புறவாசல் வழியாக முதலமைச்சராக வரமாட்டேங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லிட்டார். முதல்வர் பதவிக்கு தமிழ்நாட்டில் ஆசைப்படாத ஒரு பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு இந்த முதல்வர் பதவியை எழுதி கையில் கொடுத்துட்டு வந்தவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர். இது சரித்திரம், நாளைய வரலாற்றிலே இடம் பெறும். நீங்க நல்லா புரிஞ்சுல. இவரை பேர் முதல்வர் பதவி நான் தான் முதலமைச்சர், நான் தான் செஞ்சேன், நான் தான் 4 ஆண்டு காலம் அம்மாவோட ஆட்சி. அந்த அந்த 4 ஆண்டு காலம் அம்மா வாங்கி கொடுத்த ஆட்சி. அதுல நீங்க அவ்வளவுமே தோல்வி தான் வாங்கிட்டு வந்தீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டு முதல்வர் எப்படி பேசுறாரு நீங்க பாத்தீங்களா? 10 தோல்வி Palaniswami, bye bye, good bye. இதெல்லாம் நம்ம சேர்ந்து இருந்தா பேச முடியாது. நம்மளோட ஒற்றுமை இல்லாதனாலதான் இன்னைக்கு பேச வேண்டிய எதிராளி நம்மளை பேச வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகிறாங்க. இதை அண்ணா எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கிடணும், ஒருங்கிணைக்கணும். இந்த ஒருங்கிணைக்கிற காலகட்டம் இப்போ செப்டம்பர் 4க்கு முன்னாடி நீங்க முடிஞ்சு எல்லாருமே செப்டம்பர் 4 ஒருங்கிணைஞ்ச அதிமுகவா உருவாயிட்டுன்னா தமிழ்நாட்டே திருப்பி போட்டுரும். இன்னைக்கு நானே சொல்றேன், அதை வரவேற்கிறோம். அதை மனம் விட்டு பேசி பதவிக்காக ஒரு பிரச்சனை இல்லாம 2026 தமிழ்நாட்டு மக்களுக்காக இந்த அதிமுக 100 ஆண்டுகள் 1000 ஆண்டுகள் ஆனாலும் அழியாது சொன்ன நம்மளுடைய புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா காலத்துல உள்ள அவங்கெல்லாம் சொல்லிட்டு போன வரலாற்றை நிரூபிக்கணும்னா நம்ம மனமாற்றம் தான் தேவை. இதுல வந்து எதிரியாகவோ அவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமியை வசப்படுறதோ, இல்லை நீங்க வந்து அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை வசப்படுறதோ, அப்போ கீழே இருக்கிறவங்க நாங்கள் கீழ்மட்டத்தில் வசப்பாடிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தா பிரிவினை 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 தான் பிரிவினையில தான் போயிட்டு இருக்கோம். மனமாற்றம் வர வேண்டிய இடம் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட தான். அதுக்கு நல்ல வழியை காட்டணும்னா பாஜக இருந்து நல்ல வழியை காட்டட்டும். ஊதி கெடுத்து பெருசாகி வெடிச்சு இதுல குளிர்காயெல்லாம் நினைச்சா தமிழ்நாட்டில் பாஜக இருக்கிற இடம் காணாம போயிடும் இந்த 2026 தேர்தல்.
வெளிப்படையாவே சவால் விடுறீங்க.
100% சார், உண்மையை சொல்றேன் சார். 2024 மோடி வரணும்னு சொல்லி ஒத்த பலாப்பழத்தை தூக்கி 35% ஓட்டு வாங்கின அண்ணன் ஓபிஎஸ் நீங்க புறந்தள்ளி விட்டுக்கிட்டு மோடியே வரக்கூடாதுன்னு உங்களுக்கு எதிராக வாக்களிக்க மக்களை போய் சந்திச்சு உங்க ஓட்டெல்லாம் கழிச்சு ஒரு 10 பேருடைய வாழ்க்கை எம்பிஏ வரவிடாம நீர்மூலமாக்குற அண்ணன் எடப்பாடி பழனிசாமியை கொண்டு போய் ஒரு உள்துறை அமைச்சர் நீங்க தான் என்டிஏ தலைவர் சொன்னா நாடு சிரிக்குதுல்ல சார். அப்புறம் எப்படி சார் நீங்க வருவீங்க? எப்படி வருவீங்க? நீங்க நல்லா புரிஞ்சிருங்க. எல்லா இடத்துலையும் எல்லா தொகுதியிலையும் பாருங்க. நீங்க 2வது இடத்துல பாஜக வந்திருக்கு மதுரையில், 4வது இடத்துல அதிமுக போயிருக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு கீழே போயிருக்கு. அப்போ இன்னைக்கு நீங்க சேர்த்து 2026 சேர்த்து வச்சு அவரை என்டிஏ தலைவர் ஆக்குறத 2024 ஏன் சார் கோட்டை விட்டீங்க? அப்ப கள்ள தொடர்பு வச்சிருந்தீங்களா பாஜகவும் அதிமுக எடப்பாடியும்? கேட்குறாங்க சார், நாங்க அமைதியா இருக்கிறோம். தொண்டர் தமிழ்நாட்டு மக்கள் கேட்குறாங்க. ஒரு எடப்பாடி பழனிசாமி என்டிஏ தலைவர் ஆக்கும்போது ஒரு உள்துறை அமைச்சர் வந்து உட்கார்ந்துருந்து ஐடிசியில் உட்கார்ந்துருந்து 5 தடவை மாத்துறாரு ப்ரோக்ராம. கடைசியில் அண்ணாமலைக்கு அடுத்த நாள் தான் ரிசல்ட் வருது, தேர்தல் ரிசல்ட். அண்ணாமலைக்கு வேற பதவி கொடுக்கப்படும், நயினார் ராஜேந்திரனுக்கு வாழ்த்துக்கள்னு போட்ட உடனே எடப்பாடி பழனிசாமி வீட்டு கதவு திறக்குது. சார், இந்த பாஜக இருக்குன்னு இந்த 3 ஆண்டு காலம் காட்டிச்சு. இந்த 2024 ஓட்டு வங்கியை பெற வச்சவரே அண்ணாமலை. அப்படிப்பட்ட மோடியோட இதே கனி அண்ணாமலை. அப்படிப்பட்ட அண்ணாமலையே நீங்க தூரத்துக்கு போட்டுட்டீங்கன்னா நாங்கெல்லாம் ஏமாத்துறோம் சார்.
இல்ல, அதுதானே ஆளுமை. ஒரு கட்சியினுடைய தலைவரா என் கட்சி தலைவர்களை நீ வந்து சிறுமைப்படுத்தி பேசுன, உன்னை நான் மாத்தி காமிக்கிறேன் பாருன்னு செஞ்சு காமிச்சிட்டார்ல அண்ணாமலை.
ஏன்னா செஞ்சு காட்டி என்ன செய்ய போறீங்க? இருக்கிற கட்சியெல்லாம் உடைச்சிட்டு இருக்கிறீங்க. இப்ப பாஜக 4 பிரிவா இருக்கு, அதை எங்கிருந்து விடுவீங்க சார்? அண்ணாமலை பாஜக தலைவராக இருக்கும்போது எங்க மாவட்டத்தில் இருக்கிற பொன் ராதாகிருஷ்ணனுக்கு எகென்ஸ்டா அங்கேயே வேலை உண்டு நடந்தது. பாஜக எங்க மாவட்டத்தில் 2 பிரிவு இருக்கு, 3 பிரிவு இருக்கு. இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. நான்லாம் அதை வெளிப்படையாக சொல்லுவேன். ஏன்னா நயினார் ராஜேந்திரனுக்கே தெரியும் யார் வரக்கூடாது யார் வரணுங்கிறது. அவரும் ஒரு திட்டம் போட்டார். இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க பாப்போம். எங்க சார், என் வீட்டில் வச்சு நான் மீட்டிங் நடத்துகிறேன் சார். ஒரு அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் வர்றதுக்காக சிஎஸ்ஐ டயாசிஸ்ல இருந்து வந்தாங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், சிஎஸ்ஐ டயாசிஸ்ல இருந்து ஒரு ஆதரவு கொடுத்து முக்கியமான நபர்கள் என் வீட்டில் ராத்திரி 2 மணி வரைக்கும் வச்சு பேசினேன்.
கட் பண்ணி விட்டாங்க. பொன்னார் அண்ணன் காதுக்கே கொண்டு போகல. எனக்கு ஒருத்தர் சொல்லார், அண்ணன் அதெல்லாம் வேண்டாண்ணே விட்டுருங்கண்ணே. நான் அப்படியே ராமநாதபுரத்துக்கு போயிட்டேன். வேணாம்ப்பா, இது பெரிய அரசியல் நடக்குதுப்பான்னு. பொன்னார் வர முடியல சார். மாவட்டத்தில் யார் சூதுவாது பண்ணாங்க, என்ன நடந்துச்சு எல்லாமே எங்களுக்கு தெரியும். நான் ஒரு 4 நாள் இருந்து பார்த்து பேசுகிறோம். அவர் பொன்ராதாகிருஷ்ணனே தம்பி உட்கார்ந்துருந்து எல்லாம் பார்த்துருங்க தம்பின்னாரு. அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு என் வீட்டில் கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு ஒரு 3-4 முறை மீட்டிங் கொடுத்து ராத்திரி முக்கியஸ்தர்களெல்லாம் வர வச்சு பேசுகிறேன். சாதாரண விஷயம் இல்லை சார். சிஎஸ்ஏ டயசிசன் வந்து பொன் ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவு கொடுக்க முக்கியஸ்தர்களோட வந்து இருக்கிறாங்க சார், ஃபாதர்ஸ் உள்பட. எப்படி இருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நீங்க அதை சீரமைச்சிருவீங்களா?
இல்ல, அவர்
அதே பிரிவினை சார் 2026 இதோட மோசமா இருக்கு சார். எங்க மாவட்டத்தில் 6 தொகுதியிலையும் பாஜக கூட தனிச்சு நின்று தோத்து போயிடுவாங்க. ஒரு 2-3 தொகுதியை தள்ளி பாக்கி எல்லாமே ஓட்டு கிடைக்காது.
அவர் எடப்பாடி என்ன சொல்றாருன்னா,
ஏன்னு கேட்டாங்கன்னா அங்க நடிகர் விஜய் வராரு. விஜய் வந்து அவருக்கு ஒரு பெரும்பான்மை கிறிஸ்தவ சமுதாயத்தை ஓட்டு வரும்போது கிறிஸ்தவ சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் எல்லாரும் ஓட்டு அங்கதான் போடுவாங்களே ஒழிய திமுகவும் ஓட்டு குறையும்.
திமுகவை வீழ்த்த ஸ்டாலினை பதவியிலிருந்து இறக்க எல்லாரும் ஒன்றிணையணும்னு எடப்பாடி கூப்பிடுறாரு. இப்போ உங்களுடைய பிளான் வந்து எடப்பாடியை வீழ்த்துறதுக்கு திமுகவுடனே கை கோக்க தயாரா இருக்கீங்களா?
சார் எடப்பாடி பழனிசாமி முதல்ல அதிமுக ஒருங்கிணைஞ்சு நம்ம எல்லாரையும் ஒருங்கிணைப்போம் சொல்லுவோம். பாஜக காலில் போய் உள்ளதை விட அதிமுக இருக்க அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் கரங்கொண்டு தான் உங்களை 4 ஆண்டு காலம் முதல்வருங்கிற பட்டத்தோட உட்காருவீங்க. அண்ணன் போய் மறப்போம் மன்னிப்போம் அண்ணா காட்டிய வழியில. இதுல ஒன்றும் இல்லை. எங்களுக்கு அண்ணன் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன வாய்க்கா வரப்பு சண்டையா? இல்லையே. அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கும் இல்லை எடப்பாடி பழனிசாமி அண்ணனுக்கு என்ன வாய்க்கா வரப்பு சண்டையா? இல்லையே. கழக தொண்டர்களுக்கு பதவியை பிரிச்சு போடுப்பா, ஒரே ஆளுக்கு போடாத, ரெண்டு ரெண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளரை போடு, கழகத்தை கட்டமைப்பை பெருசாக்குவோம், நம்ம எல்லாம் கூடி கையெழுத்து போடுவோம் சொன்னாரு. வேணும்னா அவர் ஒன்னே ஒன்று சொல்லியிருக்க எல்லாம் தவறுன்னு நான் ஒத்துக்கிடுவேன். ஏன் பிரிஞ்சவர்கள் எல்லாத்தையும் ஒன்றிணைப்போம், திருமதி சசிகலா அம்மா, திருமதி திரு தினகரன் அண்ணன், இவங்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைப்போம் அப்படிங்கிற ஒரு குரல் எழுப்பினார். அது அண்ணனுக்கு ஒரு பின்னடைவா இருந்தது. உண்மையை சொல்ல போனா அந்த குரல் எழுப்புற பிறகு அதை நிறைய பேர் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மை அது. அதனால வந்த குழப்பங்கள் தான். அதை சீர்படுத்திக்கலாமே. அதை அந்த அம்மாட்ட கூப்பிட்டு பேசலாம், இல்லை அண்ணன் தினகரன் அண்ணன்ட்ட பேசிக்கலாம், அவர் நான் வெளியில இருந்து ஆதரவு கொடுக்குறேங்களா, இல்லை அந்த அம்மா திரைமறைவில் பின்னாடி இருந்து நான் ஆதரவு தரேன்னு பேசலாம். அதுக்காக ஒரு கழகத்தை உடைச்சி கழக ஒருங்கிணைப்பாளர்கள் என்று தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட 2026 வரைக்கும் இருக்கிற அந்த இதை அந்த ஒரு கட்டடத்தையே உடைச்சிட்டீங்களே.
உடைச்சி சின்ன பின்னமாக்கி தன்னை ஒரு பிம்பமாக்கி தன்னை தான் முதல்மைப்படுத்தும் போது அது மக்கள் மத்தியில அதிருப்தி ஆகுது. இது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி பண்ணணும். ஏன்னா கூட இருக்கிற ஜிஞ்சாங்க அடிக்கிறவங்க ஜால்ரா போட்டுட்டு உங்களை நடுவழியில விட்டுட்டு போயிடுவாங்க. தேரை அலங்கரிச்சு தெருவில் விட்டுட்டு போயிடுவாங்க தெரியுமா? இழுக்கிறதுக்கு ஆள் இருக்காது. கடைசியில் அங்கே நிற்கிற காவலர்கள் தான் இழுத்து கொண்டு வந்து நிலையில விடுவாங்க. அது போல விட வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக்கி விட்டு வச்சுட்டு இருக்காங்கிறத அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தான் புரிஞ்சுக்கிடணும். எங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணன் ஓபிஎஸ் அன்னைக்கு இன்னைக்கு ஒரே கொள்கையில இருக்கார். நீங்க ஒருவேளை அந்த குடும்பம் வர வேண்டாம், இல்லை அவங்கள இப்போதைக்கு நம்ம அவங்கள நம்ம பின்னாடி திரைமறைவில் இருந்து கூட நம்ம செயல்படுத்தலாம், இல்லை ஒரு அண்ணன் தினகரன் அவர்களை வந்து அமமுகவை நம்ம கூட்டணிக்கு வச்சுக்கலாம், அவர் எல்லாத்துக்குமே சரியா இருக்கார். திமுகவை அகற்ற எந்த தியாகம் வேணாலும் செய்ய தயாரா இருக்கார். 2021 அவர் மனதிலே வேற, இன்றைய மனதிலே அவருக்கு வேற. நல்லா புரிஞ்சிருங்க. அதே மாதிரிதான் திரும்ப சசிகலா அம்மா அவர்களுக்கும் அன்னைக்கு இருந்த மனநிலை வேற, இன்னைக்கு இருக்கிற மனநிலை வேற. இதை நல்ல ஒரு குழு போட்டு அண்ணன் சைட்ல இருந்து ஒரு 5 பேர், அவங்க சைட்ல இருந்து ஒரு 5 பேர், இந்த உள்குத்து இல்லாதவங்களை தொண்டர்களை உணர்வுள்ள ஒரு 5-5 பேரை சேர்த்து ஒரு குழுவா போட்டு அவங்களெல்லாம் பேசி ஒரு கட்டமைப்பு பண்ணி கொண்டு வரலாமே. அண்ணன் எடப்பாடி பழனிசாமி போய் பாஜக காலில் விழ வேண்டிய அவசியம் இல்லை, எந்த கட்சி காலில் விழ வேண்டாமா, நம்மளை தேடி ஒருத்தரா ராயப்பேட்டை அலுவலகத்துக்கு வந்துருவாங்களே. அப்போ அந்த முடிவெடுக்கிற இடத்துக்கு நீங்க வரலாம், மக்கள் உங்களை வரவேற்பாங்க. நீங்க என்னதான் போங்க, பஸ்ல ஏறுங்க, நாலு நில்லுங்க, அந்த ஒரு பார்த்துக்கிட்டு என்ன சொல்லுவாங்க தெரியுமா, பாரு கொள்ளையடிச்ச பணம் கோடி கோடியா இருந்து இப்பதான் வெளியில வருதுப்பா, 2026 தேர்தலில் யார் யாரையா அதிகம் கொடுக்குறான்னு பார்ப்போம், திமுக எவ்வளவு கொடுக்கு, இவர் எவ்வளவு கொடுக்குங்கிறத வாங்கலாங்கிற ஒரு மன ஓட்டத்தை உருவாக்குறீங்க. உண்டா இல்லையா சார்? அப்போ அது தொண்டர்கள் மத்தியில கடைக்கோடி தொண்டனுக்கு கிடைக்கலன்னா அவன் பூத்துல கூட இருக்க மாட்டான். அதையும் 2024 நாங்கள் பார்த்துட்டோம். அது மட்டும் இல்லாம இப்ப அண்ணன் பிரிவுல அண்ணன் வரல, அண்ணன் தனியா போறாரு, அண்ணனோட இந்த கட்சி அண்ணா திமுக ஓபிஎஸ் அணி, அண்ணா திமுக எடப்பாடி அணி, பாஜக சின்னத்தையும் முடக்கிடுச்சு, கட்சியை ரெண்டா உடைச்சு விட்டுருச்சு. எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட போவாரா? இல்ல அப்படியே போனாலும் அதை நம்பி எத்தனை பேர் எம்எல்ஏ சீட்டு கேட்டு போய் பாஜக அவர் கூட போய் நிற்பாரு. அத்தனை பேருக்கு செலவை அவர் தான் பண்ணணும். ஏற்கனவே ஒரு முன்னாள் அமைச்சர் சொல்லியிருக்காரு, யார் ஒருவர் தேர்தல் நேரத்தில் யார் செலவு பண்ணுவாங்களோ அவர் தான் எங்களுக்கு தலைவர்னாங்க. அப்ப இவர் பண்ணுனாதான் தலைவர், இல்லைன்னா இன்னொரு தலைவர் வந்துருவார். உண்டா இல்லையா சார்? இதெல்லாம் வேண்டாம், இந்த குழப்பம்லாம் வேண்டாங்கிறது தான் அண்ணன் பேச்சுவார்த்தையில் எடுத்து செப்டம்பர் 4 ஒரு வெற்றி மாநாடாக நடத்தணும்னு முடிவெடுத்திருக்காரு. மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் என்ன படம் வந்து தலைவர் மதுரை மேற்கு தொகுதியில் நின்று வெற்றி பெற்றாரு. அதுபோல அம்மாவும் மதுரையில் நின்று நடிகர் விஜயகாந்த் கூட கரம் கொடுத்து 2011 ஆட்சி பிடிச்சாங்க. அதுபோல் எங்களுடைய தொண்டர்களோட எண்ணமும் இந்த மதுரை செப்டம்பர் 4 ஒரு மாநாடு வெற்றி பெற்று நடிகர் விஜயோட தாவாக்கியாலெல்லாம் இணைஞ்சு மீண்டும் வந்து 2011 போல 2026 புரட்சி தலைவர் ஆட்சி, புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சியை நிறுவனங்கிறது எங்கள் தொண்டருடைய வேண்டுகோள்.
நன்றி சார்.
வணக்கம்.